உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
ஈழம் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று இருதயத்தை பற்றி கொண்டு இதிகாசங்களோடு பேசக்கூடிய ஆற்றல் மிகுந்த கடைசி திராவிட பேச்சாளர். அவருக்கு முந்தி வைகோ இருக்கிறார் என்று கருதுகிறேன். ஆனால் அவரை போல வார்த்தை சாலங்களில் விளையாடுவதற்கு இன்றைக்கு அறிவாற்றல் மிக்க இது போன்ற அறிஞர் பெருமக்கள் அரிதிலும் அரிதாக இருக்கிறார். ஈழத்தை பற்றி மட்டுமே அவரை பேச சொன்னால் 2 நாள் பத்தாது, தொடர்ச்சியாக பேசுவார், புள்ளி விவரத்தோடு பேசுவார். ஆனால் அவருக்கு கசப்பான உணர்வுகள் என்னன்னா காயம் பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோ பிரிகிற போது அவர் சொன்னார், ஆமாம், கள்ளத்தோணியில் நாங்கள் பயணித்தோம், உங்களைப் போல கவிழ்கிற தோணியில் பயணிக்கவில்லைன்னார். உண்மையான திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தின் வளர்ச்சியாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்பதை கடைசி காலத்தில் உணர்ந்திருக்கிறார். அவர் நேற்றைய தினம் பேட்டியிலே சொல்லுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவத்தை இந்த மண்ணிற்கு வழங்கி தந்த வள்ளுவன் வழியில் இன்றைக்கு தம்பி vijay பயணிக்க தொடங்கியிருக்கிறார், அது எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக சேராத இடம் சேர்ந்து எல்லாத்தையும் அனுபவித்துவிட்டு புதிய அனுபவசாலியாக தமிழக வெற்றி கழகத்தில் பறைசாற்ற அவர் வருகிறார் என்றால், வாருங்கள் அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தை தலைதூக்க வாருங்கள். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் நம்புங்கள், தலைமை உங்களை நம்புகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சென்னை வெள்ளத்திலேருந்து மிதந்து வந்துட்டீங்க.
மகிழ்ச்சி, வந்தது வரைக்கும் மகிழ்ச்சி. தவெகவில் வந்து தொடர்ந்து இணைப்பு படலம் அப்படின்றது நடந்துகிட்டே இருக்கு. புதிய வரவாக திராவிட கழகத்தின் கடைசி பேச்சாளர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரு nanjil sambath அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் மீது நிறைய விமர்சனங்களும் இருக்கு. அவருடைய பேச்சு திறமை எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். vijay அவர்களே உங்களுடைய ஃபேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதாக அவர் வந்து பத்திரிகை இந்த செய்தியாளர் சந்திப்பில் சொன்னார். ஆனால் அவர் மீது சில விமர்சனங்களும் உண்டு. தொடர்ந்து நிறைய கட்சிகளில் பயணிச்சிட்டு இருக்கார். திமுக, மதிமுக, அதிமுக, அமமுகன்னு தொடர்ந்து பயணம் மேற்கொண்டுட்டு இருந்தாலும் இப்போ தவெகவுக்கு வந்திருக்கிறார். தவெகவிற்கு வந்ததற்கான நோக்கம் என்னவா இருக்கு? நீங்க எப்படி பாக்குறீங்க? nanjil sambath அவர்களுடைய வரவு தவெகவுக்கு என்ன மாதிரியான ஒரு செய்தி, அல்லது தவெகவுக்கு இது நன்மையா தீமையான்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாங்கிளியும் மரங்கொத்தியும் கூடு திரும்ப தடையே இல்லை, நாங்கள் மட்டும் உலகத்தில் நாடு திரும்ப முடியலை. தமிழீழ தேசியத்திற்கான ஒரு பாடல் வரிகள் இது. அதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. ஏன்னா ஈழம் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்று இருதயத்தை பற்றி கொண்டு இதிகாசங்களோடு பேசக்கூடிய ஆற்றல் மிகுந்த கடைசி திராவிட பேச்சாளர். அவருக்கு முந்தி வைகோ இருக்கிறார் என்று கருதுகிறேன். ஆனால் அவரை போல வார்த்தை சாலங்களில் விளையாடுவதற்கு இன்றைக்கு அறிவாற்றல் மிக்க இது போன்ற அறிஞர் பெருமக்கள் அரிதிலும் அரிதாக இருக்கிறார். குமரியானந்தனுடைய தமிழ் பேச்சை நாம் கேட்டிருக்கிறோம், மென்மைப்படும். ஆனால் இவருடைய பேச்சு சற்று கருத்தியலாக ஆவேசமாக இருக்கும், பொருள் இருக்கும். திராவிட முன்னேற்றக் கழகத்தை இவர் விட்டு பிரிந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்ததற்கு பிறகு 1996வது வருடம் இவரை வைத்து நான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறேன் எனது சொந்த கிராமத்தில்.
நீங்க மதிமுகவில் இருக்கும்போது.
நான் மதிமுகவில்.
ஓகே.
அப்போ எனக்கு வயசு வந்து 17 முடிஞ்சு 18. அவருடைய பேச்சில் இன்றைக்கும் மறக்க முடியாத ஒரு விஷயம், கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே இன்றைய முதலமைச்சரை அவர் வசைபாடியதெல்லாம் நினைவுக்கு வருகிறது. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவை பற்றி முழுவதுமாக படித்து தெரிந்து கொண்டவர். இன்னும் சொல்லப்போனால் பெரியாரின் கைத்தடியை ஒரு ஓரத்தில் பிடித்து கொண்டு பெரியாருக்கு பின்னால் சென்றவர் கருத்தியல் ரீதியாக. அந்த வகையில் nanjil sambath என்பவர் அவருக்கு நளினச்சொல் நாயகன் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு.
ம்
ஒரு பேராசிரியர் பெருந்தகையாக போகக்கூடியவர் பெருத்த அரசியல் தலைவராக மாறி பல்வேறு இடங்களில் காயம்பட்டிருக்கிறார். மறுமலர்ச்சி திமுகவில் இவர் பணியாற்றுகிற போது சுத்தி சுத்தி சுழன்று அடித்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய பேச்சாளர்களில் முதன்மையானவர். வாழ்க்கையில் எல்லாருக்கும் தடுமாற்றங்கள் வரத்தான் செய்யும், அவருக்கும் வந்தது. தொட்டாச்சிருங்கியில் பார்த்துருக்கிறீங்களா?
ம்
அதனுடைய பூ பார்த்துருக்கிறீங்களா?
ம்
அதனுடைய பூவும் கிட்டத்தட்ட வாகை மலர் பூவும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஓகே.
கவனித்து பார்த்தீங்களா? அதுதான் nanjil sambath. தொட்டால் சினுங்குகிற அந்த இலைகள் சினுங்கி போய்விடும், பூக்கள் மலர்ந்து புதுகலம் கொடுக்கும். அந்த தொட்டா சினுங்கி பூவை போல இன்றைக்கு வாகை மலர் பூவோடு இணைந்திருக்கிறது. ஆக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்திற்கு இப்பொழுதுதான் nanjil sambath சென்றடைந்திருக்கிறார்.
ம். இல்லை, அவர் ஏன் திமுகவிலையும் முயற்சி பண்ணாரு. அவர் வந்து திமுகவில் சேர்றதுக்கு. ஆனால் அவர் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சிகள்ல அவர் வந்து புறக்கணிக்கிறது, உதயநிதி அவர்களோட பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் அவர் வந்து ரத்து பண்ணது போன்ற விஷயங்கள்லாம் கூட அவர் சொன்னார். சொல்லும்போது சைக்கிள் கூட தரமாட்டாங்க, ஏதோ சொன்னப்ப சைக்கிள் கூட திமுகவில் தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதனுடைய நீட்சி தான் தவெகவுக்கு வந்திருக்கிறாரா? அப்படிதான் நம்ம அதை பார்க்கணுமா?
அவேக்காவிற்கு வந்தாலும் கூட மிதிவண்டி கொடுக்கலைங்கிறது அவருடைய வருத்தம். அது ஏன்னா அவர் இன்னைக்கு நடந்து தான் போவார், தெரியுமா உங்களுக்கு?
மிதிவண்டி கொடுக்கல, மிதிவண்டி கூட கொடுக்கலன்ற மாதிரி சொல்லு.
அதாவது என்னென்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது கூட அவர் நடந்து தான் போவார். ஒரு சோழனா பையன் ஒன்றை தொங்க போட்டுக்குவார்,
நான் எடுத்திருக்கேன், இன்டர்வியூ எடுத்திருக்கேன், அவர் எடுத்திருக்கேன்.
எடுத்துருக்கிறீங்க. அவர் போகும்போது ரொம்ப எளிமையாக போவார். ஒரு எளிமைகளின் அல்லது ஊமைகளின் தலைவனாக வளரக்கூடிய தலைமை பண்பு உடையவர் அவர். ஆனால் அவருடைய பேச்சாற்றல் என்பதை இன்றைக்கு திமுக மழுங்கடிக்க முயல்கிறது.
ம்.
அதற்கு காரணம் என்னென்னா அண்ணன் nanjil sambath தான், அவரே தான்.
அவரே தான்.
ஏன்னா அது கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுறது அப்படி ஒன்று இருக்குல்ல. நான் ஆரம்பத்திலே ஒரு வாசகம் சொன்னேனே, அப்படியே ஊறும் அவர் வார்த்தையிலேருந்து ஊறும் அந்த சம்பவங்கள். அவர் திட்டாத இயக்கங்களே கிடையாது, எல்லாத்தையும் திட்டிட்டார். ஆனால் திட்டிட்டு அந்த இயக்கத்திலே சேருவது என்பதுதான் அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய மைனஸ். அறியாத வயசுல ஆர்வ கோளாறுல தமிழீழ தாயக விடுதலைக்காக தன்னையும் ஒப்படைக்க வேண்டும்ங்கிறதுல கல்லூரி மாணவனாக இருக்கிற போது அண்ணன் சம்பத்தண்ணனை கூட்டியாந்து இந்த பசங்களுக்கும் அந்த உணர்வை ஊட்டிட்டோம்னா தமிழ் தேசியம் வென்றெடுக்கும்னு கனவுல கண்டவன் நான்லாம். அதனால் அவர் அழைச்சோம். ஈழத்தை பற்றி மட்டுமே அவரை பேச சொன்னால் 2 நாள் பத்தாது, தொடர்ச்சியாக பேசுவார், புள்ளி விவரத்தோடு பேசுவார். ஆனால் அவருக்கு கசப்பான உணர்வுகள் என்னன்னா காயம் பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வைகோ பிரிகிற போது அவர் சொன்னார், ஆமாம், கள்ளத்தோணியில் நாங்கள் பயணித்தோம், உங்களைப் போல கவிழ்கிற தோணியில் பயணிக்கவில்லைன்னார். இந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதுதான் அவரை வந்து இன்னைக்கு அசிங்கப்படுத்தி இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு தலைவர் விஜயை அவர் சந்தித்திருக்கிறார். தலைவரை ஏற்கனவே அவர் வசைப்பாடி இது கூட இன்னைக்கு ட்ரோலில் போட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதான் சொல்கிறேன், நாவினார் சுட்டவடு என்பதை போல தான். ஆனால் நாஞ்சில் சம்பத்து எல்லாத்தையும் முதல்ல ஒரு கொள்கை உறுதி பற்று கொண்டவர் ஒரு தலைவனை வசைபாடுகிற போது, இன்னொரு தலைவனை வசைபாடுகிற போது, அல்லது ஒரு தலைவனை வாழ்த்துகிற போது கவனமாக இருக்கணும்.
ம்.
நான் அவருக்கு போய் அறிவுரை சொல்ல வேண்டிய இடத்துல நான் இல்லை. அவர் மிகப்பெரிய ஜாம்பவான், மிகப்பெரிய அறிவாற்றல் தன்மை கொண்டவர், பேராசிரியர் பெருந்தகை. ஆனால் அவர் எங்கே தோற்றிருக்கிறார் என்றால் தலைமையை நம்பியதால் தோற்று போயிருக்கிறார்.
ம்.
ஒரு தலைமையை முழுசா நம்பிட்டு அந்த தலைமைக்கு ஆதரவாக அந்த தலைமையை தூக்கி நிறுத்துவதற்காக எதிர்த்தலைமையை வசைபாடுவதற்குல்ல, அதில் தான் அண்ணன் தோத்தார்.
ஓகே.
மேயர் ஜெயலலிதா சொன்னார், ஊட்டியை விட்டு கோட்டையை விட்டு ஊட்டிக்கு போகும் குண்டமலசாமின்னார். தெரியுமா உங்களுக்கு? இதை விட ஒரு அழகாக சொல்லுவார், ஊட்டி சுகம் உனக்கு ஒரு கேடா அப்படிம்பார். இதெல்லாம் அவர் சொன்ன வார்த்தைகள். ஆனால் மீண்டும் அவர் ஜெயலலிதாவிடமே போய் சேர பொழுது, ஆனால் அந்த விதத்தில் மரியாதைக்குரிய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மனதார பாராட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறார். ஒரு ஆளுமை தன்மை, தலைமை பண்பு, எவனுக்கும் இல்லாத நிகரற்ற தன்மை, தலைமை.
அவருக்கு ஒரு இனோவா கார் கொடுத்தது தான் அதுல ஹைலைட்.
அதுதான் அவரை வர வச்சு கட்சிக்கு வாருங்க, களப்பணி ஆற்றுங்க, இந்த கார் உங்களுக்கு வேற என்ன வேணும், வீடு எடுத்துக்கோ, சென்னையிலே தங்குங்க. ஆனால் அந்த அம்மையார் இறப்பு தான் அவரை மிக படுபாதாளத்தில் தள்ளியது. அதையும் நாம பேசணும். வைகோ என்கிற மாபெரும் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர், அது இப்ப மாபெரும் இயக்கமா இருக்கா என்பதை மக்கள் பார்த்து கொள்ளட்டும், நம்ம சொல்லக்கூடாது,
மாபெரும் இயக்கமா மகனுடைய இயக்கமான்றதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டோம்.
பார்த்துக்கிட்டோம். ஆனால் வைகோக்கு இருந்த செல்வாக்கு தமிழ்நாட்டில் எவருக்கும் இல்லை. அவர் நடந்து வருகிற போது உருமா கட்டி தலையில் கம்பீரமாக கருப்பு துண்டு வலை வீசும். கால்கள் சோறுகிற போது கூட அந்த கருப்பு துண்டு அவருக்கு மனம் வீசும். 8 அடி பாய்கிற இடத்தில் அவர் இருந்தார், 16 அடி பாய்கிற இடத்தில் சம்பத் இருந்தார்.
ம்.
அதான் உண்மை. அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்தார், நன்றியோடு செயல்பட்டார். அவர் சொன்னார், காலம் முழுவதும் உங்கள் காலடியில் கிடக்கத்தான் நான் காத்து கிடக்கிறேன்னு சொன்னார். பெருந்தகை பேரறிஞர் அண்ணா ஒரு வார்த்தை சொல்வார், EVK சம்பத்து பிரிஞ்சு போகிற போது இயக்கம் நிலை தடுமாறிவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிற போது ஒரு வாசகத்தை பிரதிபலிப்பார். தம்பி, அந்த வார்த்தைக்கு வலுவான சொல்லு இன்றைக்கு வரை பொருந்தும். பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தம்பின்னு பார்த்து சொல்லுகிற அந்த வார்த்தை இன்றைக்கு தமிழீழ தேசியத்தின் தலைவரை தம்பி என்று அனைவரும் அழைப்பதற்கு முன்னுதாரணம் அது. அவர் சொல்லுவார், சுவற்றில் அறையப்பட்டிருக்கிற ஆணி சிறிது பெயர்க்கப்பட்டாலும் அந்த சுவற்றிற்கு நன்றாக இருக்காது தம்பி என்று சம்பத்தை பார்த்து கேட்டார்.
வைகோ கேட்டாரா இந்த சம்பத்தை பார்த்து? தம்பி நீ போகிறாய் என்ற செய்தி என் இதயத்தை இருட்டாக்கி இருக்கிறது. பேசுவாரா? பேசல. அவருக்கு உண்மையிலே சொல்றேன், சம்பத்தண்ண மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்ட போது மனம் உடைந்து தற்கொலைக்கே முயன்றிருப்பார். ஏன்னா அவர் பேசிய பேச்சுக்கள் அந்த அளவு அவர் மனசுக்குள்ள ஒன்றும், எல்லாரையும் திட்டிட்டேனடா உன்னை நம்பி, யார் காலடியில் போய் விழுந்தாலும் காரி துப்ப மாட்டானா நம்ம மேல அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு பிரதிபலித்திருக்கும். இருந்தாலும் அந்த இடத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நாஞ்சில் சம்பத்தை அழைத்து உங்களுக்கு என்ன வேண்டும், களப்பணி ஆற்றுங்கள், இது எம்ஜிஆருடைய கட்சி என்று சொன்னார். உண்மையிலே உயிரை கொடுத்து உழைச்சார். மேடைகளில் கருப்பு துண்டை கலட்டி விட்டு அவர் சிவப்பு வெள்ளை கருப்பு துண்டை போட்டு அந்த இறுக்கிட்டு அவர் பேசுகிற அந்த பேச்சு என்பது சாதாரணமானது. ஆனால் அப்பேற்பட்ட பேச்சாளர் அமமுகவுக்கெல்லாம் அவர் போகலை. ஒரு 2-3 இடங்களில் அவர் ஆதரித்து பேசினார். அதற்கு பின்னணி காரணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். அவரை ஏன் அமமுகவுக்கு யார் இழுத்துட்டு போனதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதில் அவர் வந்து ஏமாந்தார், உடனடியாக திரும்பிட்டார். அதற்கு பிறகு அவர் எந்த இயக்கத்திற்கும் கடந்த 6 ஆண்டு காலமாக பயணிக்காமல் ஆழ்ந்து முடிவெடுத்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் ஒரு சொற்பொழிவாளராக, கட்சிக்காரராக போகணும் கூட அவர் ஆசைப்படுவார்.
திராவிட பேச்சாளராக இருக்கு.
அவர் கட்சிக்காரர் அல்ல, இருந்தாலும் திராவிட கொள்கைகளை நான் பறைசாற்ற வருகிறேன் என்று சொன்னார். திராவிட கொள்கை யார் பறைசாற்றுவதுங்கிறது ஒன்று இருக்குல்ல. திமுக கிட்ட என்ன இருக்கு திராவிட கொள்கை? இப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. சம்பத்தனை அங்கேயும் கோட்டை விட்டார். நீங்க திராவிட சிந்தனைகளை, திராவிட போதனைகளை திமுகவை நம்பி பேசுவது என்பது திருட்டுத்தனம். உண்மையான திராவிட இயக்கத்தின் பரிணாமத்தின் வளர்ச்சியாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது என்பதை கடைசி காலத்தில் உணர்ந்திருக்கிறார். அவர் நேற்றைய தினம் பேட்டியில சொல்லுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவத்தை இந்த மண்ணிற்கு வழங்கி தந்த வள்ளுவன் வழியில் இன்றைக்கு தம்பி vijay பயணிக்க தொடங்கியிருக்கிறார், அது எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆக சேராத இடம் சேர்ந்து எல்லாத்தையும் அனுபவித்துவிட்டு புதிய அனுபவசாலியாக தமிழக வெற்றி கழகத்தில் பறைசாற்ற அவர் வருகிறார் என்றால், வாருங்கள் அண்ணா, தமிழக வெற்றி கழகத்தை தலைதூக்க வாருங்கள். ஆனால் இப்பவும் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் நம்புங்கள். தலைமை உங்களை நம்புகிறது. தலைமையை நீங்கள் நம்புங்கள். எதிரிகளையும் துரோகிகளையும் ஏற்கனவே நீங்கள் பேசியதைப் போல பேச வேண்டும். இலக்கியங்கள் தேவைப்படுகிறது. உங்கள் சொல்லாடல்கள் இந்த மண்ணிற்கு புனிதமாக்கப்படும். எதிரிகளையும் துரோகிகளையும் தன் பக்கம் இழுக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடத்தில் இருக்கிறது. அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக சார், அடுத்தடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.